பிரதமரை வலிமைப்படுத்த வேண்டுமோ தவிர எதிர்கட்சி நண்பர்களுக்கு வாக்களித்து தேவையில்லாம நம்முடைய ஓட்டுனால எந்த பயணம் இல்லாமல் நம் பார்ந்த மக்களை நம்முடைய ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை நீங்கள் எல்லாம் களத்தில் மக்கள்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா போதும் நமக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து சைக்கிள் சின்னத்தில அண்ணன் விஜயகுமார் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் இவர் வந்தால் மட்டும்தான் ஈரோட பொறுத்தவரை நேரடி கண்காணிப்புல நேரடி கண்காணிப்பில் ஈரோடு தொகுதி என்கின்ற வாரத்தை திமுக பொறுத்த வரைக்கும் எல்லாம் இளைஞரனை உதயநிதி ஸ்டாலின் மேற்பார்வையில் இருக்கு மூன்று அமைச்சர்கள் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் செலவு செய்யலாம் வெளிய மக்கள் பேசுகிறார் ஆனா நம்ம முன்னால் இருக்கக்கூடிய சாமானியன் பவானியிலிருந்து கோவை வரை நெடுஞ்சாலையில பத்தாயிரம் மரக்கன்றுகள் நட்டிருக்கின்றார் பத்தாயிரம் மரக்கன்றுகள் நட்டு வளர்க்கிறார் ஐயா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படை தகுதி என்னன்னா ஒரு மக்கள் சேவகனாக இருக்க வேண்டும் அடிப்படை தகுதி எம்பி எலெக்ஷன் அடிப்படை தகுதி அடிப்படை தகுதி மக்களுக்கு சேவை பண்றாங்களா பத்தாயிரம் மரக்கன்றுகள் பவானியிலிருந்து கோயம்புத்தூர் வரை ஆறு முறை பசுமை காவலன் என்கின்ற விருது ஆறு முறை இதெல்லாம் அதிகாரம் இல்லாமல் அதிகாரம் இல்லாம ஒரு சாமானிய மனிதனாக அண்ணன் ஜி கே வாசன் அய்யாவுடைய முழு அன்பை பெற்று தமிழ் மாநில காங்கிரஸ் சாதாரண தொண்டனாக இருந்து அண்ணன் விஜயகுமார் அவர்கள் செய்திருக்கக்கூடிய தனி அளப்பெரிய ஒரு பணி இன்னைக்கு உங்கள் முன்னால் நாம் நின்று கொண்டிருப்பது நீங்கள் எல்லோரும் அவருக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கும் விஜயகுமார் அவர்களுக்கு அதிகாரம் அளித்து இந்த பாராளுமன்றத்தில் ஈரோடுக்கு சேவை செய்வதற்கு நாம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான்

முதலமைச்சர் வந்த மேடையில எடுத்து மூன்று லட்சம் ஏக்கர் ஐயா எனக்கு நான் சொல்லுகின்றேன் என்றால் ஒரு முதலமைச்சருக்கு ஈரோட்டில் பாசன வசதி கீழ்பவானியில எந்த அளவுக்கு இருக்குன்னு முதலமைச்சருக்கு தெரியும் இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை பாத்தீங்கன்னா கேன்சர் நோய் புற்றுநோய் அதற்கு தீர்வு வேண்டும் ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தோம் நம்முடைய யாத்திரையின் பொழுது ஈரோட்டுக்கு ஒருங்கிணைந்த ஒரு கேன்சர் மருத்துவமனையை நாங்கள் கொண்டு வருகின்றோம் சித்தா ஆயுர்வேதா இங்கிலீஷ் மெடிசன் எல்லாமே அதில் இருக்கு ஒருங்கிணைந்த ஒரு மருத்துவ வளாக நீரோட்டுக்கு வேணும் இது யாருனால செய்ய முடியுங்க தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டும்தான் செய்ய முடியும் இனி ஈரோடு இருக்கக்கூடிய சாயப்பட்டையினுடைய பிரச்சனை கழிவுநீர் சுத்தப்படுத்த எஸ்டிபி போடணுங்க சுயேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் யாராவது கொண்டு வர வேண்டும் என்றால் அதையும் இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியால் தான் கொண்டு வர முடியும் ஆனால் ஈரோட்டு மக்களுடைய அடிப்படை பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி அதற்கு ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் அண்ணன் விஜயகுமார் அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் மாற்றம் இங்கே வரும் சகோதர சகோதரிகளை நீங்கள் அதை நிச்சயமாக மறந்துவிடக்கூடாது எதிர்கட்சி நண்பர்கள் குறிப்பாக இங்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் பணத்தை வைத்து ஈரோடு மக்களை விலக்கி வாங்கிவிடலாம் என்று நினைக்கின்றார் இப்படிப்பட்ட யாரு வாழ்ந்த இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த பெரிய மனிதர்கள் சான்றிகள் ஈரோடு மண்ணில வாழ்ந்த ஒரு மனிதரை பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் ஒரு மனிதனாக ஜெயிக்குமார் மனிதனோ யாரு மற்ற மேற்காரு மாதிரி ஆடம்பரம் பண்றது இல்லனா ஒரு நூறு கார்ல வரணும் கிராமத்துக்கு வரணும் பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணணும் அப்படியே ஒரு மாயை இருக்கணும் அப்படியே ஜெயிக்கிற மாதிரி ஒரு மாயை காட்டணும் விஜயகுமார் என்ன அதை செய்ய போவது கிடையாது நம்முடைய கூட்டணியும் அதை செய்ய போவது கிடையாது நாம் ஒரு சாமானிய மக்களுக்காக பணி செய்யக்கூடிய வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம் என்று நீங்கள் பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திற்கு சென்று சொன்னால் போதும் விஜயகுமார் அவர்களுக்கு வரவேண்டிய ஓட்டு கட்டாயமா வரத்தான் போதுமையா மற்ற கட்சிகள் செய்ய வேண்டிய ஆடம்பரமோ மாயோ நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை ஈரோடு மக்கள் அதை போவதும் கிடையாது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பெரிய எண்ணிக்கை என்று கொண்டிருக்கிறது நம்முடைய கூட்டணி தர்மம் நம்முடைய கூட்டணியில அண்ணன் விஜயகுமார் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார் நம்மை நம்பி நின்று கொண்டிருக்கிறார் கூட்டணி கட்சியினுடைய பலத்தை நம்பி நின்று கொண்டிருக்கிறார் வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு இனி பயம் எதற்கு